கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருள்மிகு தாணுமாலயன் சுவாமி கோவில் மன்னர்கள் கால பாரம்பரியமிக்க சிறப்பு வாய்ந்த கோவிலாகும். இந்த கோவிலுக்கு தமிழகம், கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட இந்தியா முழுவதிலிருந்தும் பக்தர்கள் வந்து செல்லும் கோவில் தற்போது இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. அண்மையில் முறையாக தூர்வாராமல் ஆழமாக மண்ணை அள்ளியதால் குளத்தின் பக்க சுவர் வலுவிழந்து இன்று இடிந்து விழுந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக மழை காரணமாக குளத்தில் யாரும் குளிக்காததால் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. குளத்தின் பக்க சுவர் இடிந்து விழுந்ததால் அருகில் உள்ள வீடுகளுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவம் நடந்து இதுவரை அதிகாரிகள் யாரும் பார்க்க வரவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
எங்க ஊரு சுசீந்திரம், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தது, அகஸ்தீஸ்வரர் தாலுகா. இது வந்து பழமை வாய்ந்த கோயில், தாணுமூர்த்தி கோயில். அந்த குளமும் அதே வருஷம் ஆச்சு. அந்த குளத்துல இதுவரை எந்த பாதிப்பும் வரல. இதுக்கு முன்னாடி தூர் வாங்கியிருக்காங்க, இப்படி இல்லை. இப்ப ரொம்ப ஆழமா தோண்டி இடையில இடையில கல்லு, பாறை கல்லு எல்லாம் இருந்ததையெல்லாம் இறக்கிட்டாங்க. இப்ப எங்க வீட்டு சைடுல எல்லாம் செவுரு விழுந்துட்டு இதுவரை ஆபீசர் ஒருத்தரும் வரல. தாலுகாவில இருந்து தாசில்தாரோ யாரும் இதுவரை வந்து நோட்டம் பார்க்கல. இப்படி கிடக்குது. எங்களுக்கு உடனே அதுக்கு அடியில கல்லுலாம் வச்சு நல்லா ஆபீசர்ட்ட கொடுத்து இந்த கோயில் இது எப்படி இருந்தோ அதே மாதிரி எனக்கு கட்டி தரணும். தெப்ப குளத்துல மதில் சுவர் விழுந்ததுனால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கு. பக்கத்துல 9 வீடுகள் அதை தொட்டு இருக்குது அந்த வரிசையில. எங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் நீங்க வந்து இது பண்ண முடியுமோ பண்ணணும். இந்த குளம் எல்லாம் அரசர் ஆண்ட காலத்துல கெட்டுனது. அதன சேர சோழ பாண்டியர் இருக்க சமயம் அது கெட்டுன செவுரு. அந்த செவுரு இப்ப விழுந்துட்டு, மதில் செவுரு. மதில் செவுரு விழுந்ததுங்கானது குளத்துல மண்ணை ஆழமா தோண்ட போய் எங்களுக்கு இப்ப ரொம்ப பாதிப்பு. பக்கத்துல உள்ளவங்க யாருமே இருக்க முடியாத பயம் எங்களுக்கு இருக்குது. எவ்வளவு சீக்கிரம் ஆபீசரை வந்து பார்க்க முடியுமோ பார்க்கணும். எனக்கு வந்து இப்ப வீடெல்லாம் இடியக்கூடிய பருவத்துல ஆயாச்சு, மழையும் தூத்துது. எவ்வளவு சீக்கிரம் மாவட்ட எல்லா ஆட்சியர் எல்லாரும் வந்து பார்த்து எங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் பாதுகாக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். நாங்க பயந்து போய் தான் இருக்கோம் வீட்டுக்குள்ள. என் பேரு பிரேமா சண்முகப்பிரியா.
உலகத்தரம் 4 வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணை தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டுமனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீங்க. ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் 9843659055 மற்றும் 9445560055 என்ற எண்ணில் அழைக்கவும்.